Hello all, welcome to Veranda Race SSC YouTube channel. So நாளைக்கு வந்து நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா 17 and 18 வந்துட்டு IB ACIO Tier 1 exam இருக்குது, கரெக்டா? ஸோ எல்லாருக்கும் தெரியும். அண்ட் ஸோ ஃபார் நம்ம வந்து ஒரு 2 months என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த IB ACIO எக்ஸாம்க்காக தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம், ரைட்? ஸோ அந்த டே வந்தாச்சு, எக்ஸாமும் ரொம்ப பக்கத்துலேயே நமக்கு வந்தாச்சு, சரியா? ஸோ ஒரு ஒன் டே இருக்கு அண்ட் 18 இருக்கிறவங்களுக்கு 2 days இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ லாஸ்ட் மினிட் டிப்ஸ் என்ன என்ன பண்ணணும், என்னென்ன எடுத்துட்டு போகணும் எக்ஸாமுக்கு, ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதை பற்றி பார்க்கலாம், ஓகேவா? ஸோ வாங்க செஷனுக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு அட்மிட் கார்டு. அட்மிட் கார்டு எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா MHA portal, அதாவது ministry of home affairs portal. நம்ம வந்து படிக்கிறதே எதுக்காக, இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் கீழே தான் நம்ம IB exam வருது, கரெக்ட்? ஐபியோடைய போஸ்ட்டும் அங்கே தான் வருது. ஸோ MHA போர்ட்டலில் வந்துட்டு அட்மிட் கார்டு எடுத்துக்கலாம். அது வந்துட்டு நமக்கு இமெயிலும் வந்திருக்கும், சரியா? அட்மிட் கார்டு 14ல இருந்தே நமக்கு அவைலபிளா இருக்கும். Jan 14ல இருந்தே அட்மிட் கார்டு வந்துட்டு அவைலபிளா இருக்கும். ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க and admit card print out எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ எக்ஸாம் வந்துட்டு நமக்கு 17, 18 2 days நடக்க போகுது. எக்ஸாம் டேட் என்ன? 17, 18 2 days நடக்க போகுது. அண்ட் பெர் டே நமக்கு 4 ஷிஃப்ட்ஸ் இருக்கு, கரெக்டா? என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 8:30 to 9:30 ஒரு shift, 11:30 to 12:30, 2:30 to 3:30 and 5:30 to 6:30. That means ஒரு நாளைக்கு 4 ஸ்லாட் இருக்கு. அப்படி 2 days நமக்கு 8 ஷிஃப்ட்ஸ் இருக்கும், கரெக்டா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா எக்ஸாம் ஹால்க்கு என்னென்ன எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி பாருங்க. ஆல்ரெடி நீங்க ஒரு ssc ஆஸ்பிரண்ட் அப்படின்னா புதுசா இருக்காது இந்த விஷயம். அட்மிட் கார்டு எடுத்துட்டு போவீங்க, ஒரிஜினல் ஐடி ப்ரூஃப், அதுக்கப்புறமா பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ரெண்டு எடுத்துட்டு போங்க, ஓகேவா? ஸோ அவ்வளோதான் எக்ஸாம் ஹால்க்கு எடுத்துட்டு போற விஷயங்கள். பென் எடுத்துட்டு போகணுமா, பென்சில் எடுத்துட்டு போகணுமான்னா நோ நீட், எல்லாமே நமக்கு அங்கே தருவாங்க. எல்லாமே தரமாட்டாங்க, பேனா வந்துட்டு அவங்களே கொடுத்துருவாங்க, ஓகேவா? அண்ட் ரஃப் ஷீட்டும் அவங்களே தருவாங்க, right? So admit card colour or black and white, கலராகவும் இருக்கலாம் ஆர் பிளாக் அண்ட் ஒயிட்டாகவும் இருக்கலாம். ஒரு காப்பி வச்சுக்கோங்க. And original ID proof. Original ID proof என்ன மேம் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வெதர் your Aadhaar card எடுத்துட்டு போங்க ஆர் ஓட்டர் ஐடி, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று உங்களோட date of birth as well as your photo கிளியரா இருக்கிற மாதிரி ஒரு ஐடி ப்ரூஃப் எடுத்துட்டு போங்க, சரிங்களா? அண்ட் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ரெண்டு எடுத்துட்டு வர சொல்லுவாங்க. ஃபார் சேஃப்டி ஒரு 3 எடுத்துட்டு போங்க. மூணுமே வந்துட்டு ரீசெண்டா எடுத்த ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவா இருக்கணும், ஓகேவா? And next one day before, இப்போ வந்து நாளைக்கு எனக்கு எக்ஸாம், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போயிட்டு நான் எதையும் புதுசா படிக்கக்கூடாது, சரிங்களா? புதுசா இந்த ஐயோ நான் இந்த மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எடுத்து படிக்காதீங்க. ஆல்ரெடி நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ that's enough. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கோம். ஸோ அதோடைய ரிசல்ட் தான் நாளைக்கு நம்மளோட எக்ஸாமோட இதாக இருக்க போகுது. ஸோ என்ன படிச்சிருக்கீங்களோ அதை மட்டும் திரும்ப எடுத்து ரிவைஸ் பண்ணி பாருங்க. அண்ட் கண்டிப்பா ஒரு 6 to 7 hours தூங்கிடுங்க, சரியா? எக்ஸாமுக்கு முந்தின நாள் கண்டிப்பா 6 to 7 hours தூங்கிடுங்க. அப்பதான் நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்துட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷா இருப்போம்.
ஓகே, அண்ட் வேற என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஃபார்முலா ரிவிஷன். இந்த ரிவிஷன் அப்படின்ற இது கீழே என்னென்ன வரணும் அப்படின்னு சொல்லி பாருங்க. ஃபார்முலாஸ் அண்ட் கான்செப்ட்ஸ், சரியா? இந்த ஃபார்முலாஸ் அண்ட் கான்செப்ட்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு கம்ப்ளீட்டா ரிவைஸ் பண்ணிடுங்க. அண்ட் வேற என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் வந்துட்டு ஆல்ரெடி நீங்க படிச்சு வச்சிருப்பீங்க, மேபி குட்டி குட்டியா ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சிருந்திருக்கலாம். எல்லாத்தையும் ஒரு கிளான்ஸ், சரியா? அண்ட் ஸ்டாட்டிக் ஜிகேவும் அதே போலதான் ஒரு கிளான்ஸ் பாத்துடுங்க, வக்காப்ஸ் ரிவைஸ் பண்ணிடுங்க. எல்லாம் ஒரே நாள்ல பண்ணிட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டா நீங்க ஆல்ரெடி படிச்ச விஷயம் தான், எதையுமே அப்ப உட்காந்து பைஹார்ட் பண்ண தேவை கிடையாது. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்து வச்சுடுங்க. மேபி மறக்கிற மாதிரி தோணலாம், ஆனா கண்டிப்பா எக்ஸாம் ஹால்ல நமக்கு டிஃபால்ட்டா ஞாபகம் வந்துடும், சரிங்களா? அண்ட் கண்டிப்பா எதையுமே புதுசா படிக்க வேணாம். ரெகுலர் ஸ்லீப் ரொம்ப முக்கியம், ஓகேவா? ஓகே, ரிவிஷனுக்கான பிளேலிஸ்ட் வந்து நம்ம VERANDA RACE SSC YouTube சேனல்ல இருக்கும், சரிங்களா? டார்கெட் ஐபி சீரீஸ்ன்ற ஒரு ரீசனிங்கான பிளேலிஸ்ட்டும் இருக்கும், குவான்ஸ்க்கான பிளேலிஸ்ட்டும் இருக்கும். அதுல வந்துட்டு ஃபார்முலா, ஷார்ட் ட்ரிக்ஸ் நிறைய சொல்லியிருப்பாங்க. கருணாகரன் சார் எடுத்திருந்த அந்த ஆப்டி ஆகட்டும், நான் எடுத்திருந்த மாக் டெஸ்ட் சீரீஸ் ஆகட்டும், ரெண்டையுமே வந்துட்டு நல்லா ரிவைஸ் பண்ணிட்டு போங்க. That means once play பண்ணி பாத்துருங்க, அதுல இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கும், சரியா? ஏன்னா அந்த கொஸ்டின்ஸ் வந்து எப்படி இருக்கும்னா அந்த லெவல்ல தான் இருக்கும், ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட். ஓகே, இப்போ எனக்கு வந்து 5 செக்ஷன்ஸ் இருக்கு, கரெக்டா? 5 sections, each section carries 20 marks, 20 questions, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ நான் எப்படி மேம் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த ஜிஎஸ் அண்ட் சிஏ இதுக்கு ஒரு 8 மினிட்ஸ், இதுக்கு ஒரு 8 மினிட்ஸ், நல்லா யோசிச்சே பண்ணாலும் கூட 20 கொஸ்டினுக்கு எனக்கு 8 நிமிஷம் தான் மேக்சிமமா ஆகும், சரிங்களா? ஸோ இந்த ரெண்டுக்கும் ஒரு 8 மினிட்ஸ் 8 மினிட்ஸ். இங்கிலீஷ் வந்துட்டு எனக்கு என்னன்னா ஒரு 10 to 12 minutes ஆகும், சரியா? அண்ட் ரீசனிங் வந்துட்டு 12 to 14 minutes ஆகும், ஓகேவா? அண்ட் ஆப்டிடியூடுக்கு வந்துட்டு சாலிடா ஒரு 20 மினிட்ஸ், சரியா? 20 மினிட்ஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டா டெஃபினெட்லி 20 மினிட்ஸ் ஆகாது. ஸோ 15 to 18 minutes தான் ஆப்டிடியூடோட அந்த 20 கொஸ்டின்ஸ்க்கு நமக்கு ஆக போகுது. அண்ட் ரிமைனிங் 3 மினிட்ஸ் என்ன மேம் பண்றது அப்படின்னா இந்த ரெண்டு செக்ஷனையும் ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணி பாத்துருங்க, சரிங்களா? நீங்க பண்ணிருக்கிறது கரெக்டா அப்படின்றத ஒரு கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் நான் எவ்வளோ அட்டன் பண்ணணும், சரியா? நான் எவ்வளோ அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்போ எனக்கு வந்து கொஸ்டின் ஈஸியா இருக்கு, நான் படிச்சது வந்திருக்கு அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மட்டும் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் அட்டன் பண்ணுங்க. எனக்கு தெரியாது ஆனா நான் ஃப்ளூக்ல ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம தெரியாத ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண வேண்டாம், ஓகேவா? ஏன் சொல்றோம் அப்படின்னா நமக்கு என்ன முக்கியம், அக்யூரேசிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் அக்யூரேசி முக்கியம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நமக்கு நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு. கரெக்டா? நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு. ஸோ நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு கொஸ்டின், நம்ம சரியா பண்ண ஒரு கொஸ்டினோடைய நம்ம ஸ்கோர் பண்ண ஒரு மார்க்கை லூஸ் பண்ண வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் அக்யூரேசி மெயின்டைன் பண்ண சொல்றேன். ஓகேவா? ஸோ நான் எவ்வளோ அட்டம்ப்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிறது விஷயம் கிடையாது. என்னுடைய அட்டம்ப்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னா அக்யூரேட்டா இருக்கணும். நான் பண்ணுனது, நான் சூஸ் பண்ற ஒவ்வொரு ஆப்ஷனும் சரியா இருக்கும் அப்படின்ற கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ கொஸ்டின்ஸ் தெரிஞ்சாலும் அட்டன் பண்ணலாம். ஆர் எல்ஸ் எனக்கு தெரியாது, எனக்கு கான்ஃபிடன்ஸ் இல்லை, நான் பண்றது சரியான்னு எனக்கு தெரியல அப்படின்னா ப்ளீஸ் don't exam ஹாலில் போயிட்டு எதுவும் ட்ரை எல்லாம் பண்ண வேணாம். சரிங்களா? ஸோ என்னுடைய சேஃப் அட்டம்ப்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேஃப் ஸ்கோர் வந்துட்டு எனக்கு இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணணும், என்னுடைய சேஃப் ஸ்கோர் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 65, சரியா? 65 பிளஸ் வாங்கினாவே நான் வந்துட்டு கிளியர் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும். அண்ட் நல்லா யோசிங்க, நான் இதை கிளியர் பண்ணா மட்டும் போதுமா, டியர் 1 பாஸ் ஆனா மட்டும் போதுமா, குவாலிஃபை ஆகி டியர் 2 போனாலே ஓவர் அப்படின்றது கிடையாது. ஏன் அப்படின்னா டியர் 1ஓட மார்க் நமக்கு எங்க ஆட் ஆகுது, ஃபைனல் மெரிட் லிஸ்ட்ல ஆட் ஆகுது. அப்ப எனக்கு ஜஸ்ட் நான் வந்துட்டு இந்த அரௌண்ட் 65 வாங்கி கிளியர் பண்ணி டியர் 2 போயிட்டேன் அப்படின்னாவே நான் எனக்கு ஜாப் கேரண்டின்னு கிடையாது. அப்ப எனக்கு ஒரு கேரண்டி வேணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், அட்லீஸ்ட்லாம் இல்ல 75+ ஸ்கோர் பண்ணணும். சரியா? 75+, இப்போ 65+ வாங்கினாவே நான் டியர் 1 குவாலிஃபை ஆகி உள்ள போயிடுவேனா இருக்கட்டுமே. பட் எனக்கு என்ன 75+ ஸ்கோர் பண்ணேன்னா நான் ஒரு சேஃபர் ஜோன்ல இருக்கேன். சரியா? சேஃபர் ஜோன்னா எதோடைய சேஃபர் ஜோன், எனக்கு ஃபைனல் மெரிட் லிஸ்ட்ல இந்த மார்க் ஆட் ஆக போகுது. ஸோ அப்ப நான் ஒரு சேஃபர் ஜோன்ல இருக்கேன். பட் 65+ வாங்கினாவே நான் டியர் 2க்கு eligible. I am not predicting the cut off predict பண்ணல, by previous year analysis, previous இயரோட analysis வச்சு சொல்றேன். 65+ வாங்கினேன்னா நான் டியர் 2க்கு போறதுக்கு ஒரு சேஃப் சோன். ஆனா என்னுடைய ஃபைனல் மெரிட் லிஸ்ட் பாக்குறப்போ நான் ஒரு 75+ வாங்கினேன் அப்படின்னா it will be okay. சரிங்களா? ஸோ நம்ம டார்கெட் எங்க இருக்கணும் அப்படின்னா இதை பேஸ் பண்ணதா இருக்கணும். ஓகேவா? ஸோ இத்தனை நாள் நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்கோடைய எஃபோர்ட் எல்லாமே வந்துட்டு எக்ஸாம்ல ரிஃப்ளெக்ட் ஆகும். So hope for the best and all the best all. எல்லாரும் நல்லா எக்ஸாம் பண்ணுங்க. அண்ட் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து நீங்க எப்படி பண்ணிருக்கீங்க அண்ட் நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கிற VERANDA race SSC YouTube சேனல்ல இருக்கிற ஸ்ட்ராட்டஜி வீடியோ ஆகட்டும் and aptitude plus reasoning mark ஆகட்டும், ஒவ்வொரு டாபிக் வைஸாகவும் வீடியோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையுமே ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணிடுங்க எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி. அண்ட் ஆல் the best, எல்லாரும் நல்லா எக்ஸாம் பண்ணுங்க. Thank you.